அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தை இந்த நாளில் சங்கீதங்களின் புத்தகம் நூற்று நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தை தொடர்ந்து வாசிக்கலாம். திருப்பாடல்கள் நூற்றி நூற்று நாற்பத்தி ஒன்று. மாலை மன்றாட்டு, தாவீதின் புகழ்பா. ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கதறுகின்றேன், விரைவா எனக்கு துணை செய்யும். உம்மை நோக்கி நான் வேண்டுதல் செய்யும் பொழுது என் குரலுக்கு செவிசாய்த்தருளும். தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. மாலை பலி போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக. ஆண்டவரே, என் நாவுக்கு காவல் வைத்தருளும். என் இதழ்களின் வாயிலில் காவலாளியை வைத்தருளும். என் இதயம் தீயது, எதையும் நாட விடாதேயும். தீச்செயல்களை நான் செய்ய விடாதேயும். தீச்செயல் செய்யும் மனிதரோடு என்னை சேர விடாதேயும். அவர்களோடு இனிய விருந்தினை நான் உண்ண விடாதேயும். நீதிமான் என்னை கனிவோடு தண்டிக்கட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போல் ஆகும். ஆனால் தீயவரின் எண்ணெய் என்றுமே என் தலையில் படாமல் இருக்கட்டும். ஏனெனில் அவர்கள் செய்யும் தீமைகளுக்கு எதிராய் நான் என்றும் வேண்டுதல் செய்வேன். அவர்கள் நீதிபதிகளிடம் தண்டனைக்கென ஒப்புவிக்கப்படும் பொழுது நான் சொன்னது எவ்வளவு உண்மையானது என்று ஏற்றுக்கொள்வார்கள். ஒருவரால் பாறை பிளந்து சிதறடிக்கப்படுவது போல் எங்கள் எலும்புகளும் பாதாளத்தின் வாயிலில் சிதறடிக்கப்படும் என்பார்கள். ஏனெனில் என் தலைவராகிய ஆண்டவரே, என் கண்கள் உம்மை நோக்கியே இருக்கின்றன. உம்மிடம் நான் அடைக்கலம் புகு புகு புகுகின்றேன். என் உயிரை அழிய விடாதேயும். அவர்கள் எனக்கு வைத்த கண்ணிகளிலிருந்து என்னை காத்தருளும். தீமை செய்வோரின் சுருக்குகளிலிருந்து என்னை பாதுகாத்தருளும். தீயோர் தங்கள் தாங்கள் வைத்த கண்ணிகளில் ஒருங்கே வந்து விழுவார்களாக. நானோ தடையின்றி கடந்து செல்வேனாக. உதவிக்காக மன்றாடல். தாவீதின் அறப்பாடல். குகையில் இருந்தபொழுது மன்றாடல். பகுதி நூற்று நாற்பத்தி ரெண்டு. ஆண்டவரே நோக்கி ஆண்டவரை நோக்கி அபயக்குரல் எழுப்புகின்றேன். உரத்த குரலில் ஆண்டவரின் இரக்கத்திற்காக வேண்டுகின்றேன். என் மனக்குறைகளை அவர் முன்னிலையில் கொட்டுகின்றேன். அவர் திருமுன்னே என் இன்னலை எடுத்துரைக்கின்றேன். என் மனம் சோர்வுற்றிருந்தது. நான் செல்லும் வழியை அவர் அறிந்தே இருக்கின்றார். நான் செல்லும் வழியில் அவர்கள் எனக்கு கண்ணி வைத்துள்ளார்கள்.
வலப்புறம் கவனித்து பார்க்கின்றேன், என்னை கவனிப்பார் எவரும் இலர். எனக்கு புகலிடம் இல்லாமற் போயிற்று, என் நலத்தில் அக்கறை கொள்வார் எவரும் இலர். ஆண்டவரே, உம்மை நோக்கி கதறுகின்றேன். நீரே என் அடைக்கலம். உயிர் வாழ்வோர் நாட்டில் நீரே என் பங்கு. என் வேண்டுதலை கவனித்து கேளும், ஏனெனில் நான் மிகவும் தாழ்த்தப்பட்டுள்ளேன். என்னை துன்புறுத்துவோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும், ஏனெனில் அவர்கள் என்னை விட வலிமை மிக்கோர். சிறையினின்று என்னை விடுவித்தருளும். உமது பெயருக்கு நான் நன்றி செலுத்துவேன். நீதிமான்கள் என்னை சூழ்ந்து நிற்பார்கள், ஏனெனில் நீர் எனக்கு பெரும் நன்மை செய்கின்றீர். உதவிக்காக மன்றாடல். தாவீதின் புகழ்பா, பகுதி நூற்று நாற்பத்தி மூன்று. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராய் இருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம் அடியானை இழுக்காதேயும், ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை. எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழி ஒழிந்தவர்களை போல் என்னை இருட்டில் கிடக்க செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கி போயிற்று, என் உள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று. பண்டைய நாள்களை நான் நினைத்து கொள்கின்றேன், உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது. ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும், ஏனெனில் என் என் உள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம் திருமுகத்தை மறைத்து கொள்ளாதேயும், இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகி விடுவேன். உமது பேரன்பை நான் வைகறையில் கண்டடைய செய்யும், ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டி அருளும், ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக. ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். உமது பேரன்பை முன்னிட்டு என் பகைவரை அழித்துவிடும், என் பகைவர் அனைவரையும் ஒழித்துவிடும், ஏனெனில் நான் உமக்கே அடிமை.
வெற்றிக்கு நன்றி. தாவீதுக்கு உரியது. பகுதி நூற்றி நாற்பத்தி நான்கு. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு புது காப் பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயம் புகலிடமும் அவரே. மக்கள் இனத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்க அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர். அவர்களின் வாழ்நாள்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. ஆண்டவரே, உம் வான்வழியை வளைத்து இறங்கி வாரும். மலைகளை தொடும், அவை புகை கக்கும். மின்னலை மின்ன செய்து அவர்களை சிதறடியும். உம் அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். வாயினின்று உமது கையை நீட்டி வானினின்று உம் கையை நீட்டி எனக்கு விடுதலை வழங்கும். பெருவெள்ளம் போல் எழும் வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும். அவர்கள் வாய் பேசுவது பொய், அவரது வலக்கை வஞ்சமிகு வலக்கை. இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். பதிநரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன். அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. உம் ஊழியர் தாவீதை கொடிய வாளினின்று தப்பு வித்தவரும் நீரே. எனக்கு விடுதலை வழங்கும் வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும். அவர்களது வாய் பேசுவது பொய், அவர்களது வலக்கை வஞ்சமிகு வலக்கை. என் புதல்வர்கள் இளமையில் செழித்து வளரும் செடிகள் போல் இருப்பார்களாக. என் புதல்வியர் அரண்மனைக்கு அழகூட்டும் செதுக்கிய சிலைகள் போல் இருப்பார்களாக. எம் களஞ்சியங்கள் நிறைந்திருப்பவனவாக, வகை வகையான தானியங்களால் நிறைந்திருப்பனவாக. எங்கள் வயல்களில் ஆடுகள் ஆயிரம் பல்லாயிரம் மடங்கு பாலூட்டும். எங்கள் மாடுகள் சுமை சுமப்பனவாக. எவ்வித சிதைவோ இழப்போ இல்லாதிருக்கட்டும். எங்கள் தெருக்களில் அழுகுரல் இல்லாதிருக்கட்டும். இவற்றை உண்மையாக அடையும் மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரை தம் கடவுளாக கொண்ட மக்கள் பேறு பெற்றோர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இன்றைய நாளுக்கான திருமறை பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேகா வேதாகமத்தோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமேன்.